suriya நடிப்பில் வெளிவந்த retro திரைப்படம் எப்படி இருக்கு? சூர்யாவுக்கு இந்த படம் கை கொடுத்ததா கை கொடுக்கல அப்படின்னா 13 வருடங்களாக சூர்யாவுக்கு தேட்டரில் ஒரு படம் கூட வந்து வெற்றி படங்களாக அமையாதது அவர் நேரமா அப்படிங்கிற தெரியல. படத்துக்கு மனுஷன் வந்து retro படத்துக்கு மனுஷன் அவ்வளோ உழைப்பு போட்டிருக்காரு. அவ்வளோ உழைப்பு போட்டிருந்தும் படம் வந்து மக்களுக்கு திருப்தி அளித்த மாதிரி இருக்கா அப்படின்னா வந்து கதையில அவ்வளோ சொதப்பியிருக்காங்க. இது மாதிரியான கதைகள்லாம் வந்து இன்னைக்கு தமிழ் சினிமாவுக்கு தேவையா அப்படின்னா நிச்சயம் தேவை கிடையாது. ஒரு நல்ல நடிகர் ஒரு suriya, அவரோட நடிப்பில் வந்து ஸ்டார்டிங்லேருந்து இன்டர்வல் வரைக்கும் எந்த குறையுமே எதுவுமே சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட ஒரு குறை சொல்ல முடியாத ஒரு நடிகர். கதையில் டைரக்டர் கார்த்திக் சுப்புராஜ் அவ்வளவு சொதப்பியிருக்கார். இது மாதிரியான கதையெல்லாம் வந்து suriya தேர்ந்தெடுக்காமல் இருக்கிறது நல்லது.
ஒரு காலத்துல மனுஷன் வந்து விஜய், அஜித் இவங்களுக்கு இணையான ஹிட் கொடுத்தது தான் suriya. ஆனா இப்ப என்னமோ தெரியல, யாரு கண்ணு பட்டதா தெரியல, suriya படங்கள் தொடர்ந்து சர்க்கிள் ஆகுறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது தெரியல. நல்ல நடிகர் மாதிரியான ஆட்கள்லாம் வந்து நல்ல குடும்ப திரைப்படத்தை நடிச்சாங்க அப்படின்னா ஃபேமிலி ஆடியன்ஸை தக்க வைக்க முடியும். suriya விழித்துக் கொள்.